அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொளியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இறைவனுக்கும் வள்ளல் பெருமானாருக்குமான அந்த பக்தி, இறைவனுக்கும் வள்ளல் பெருமானாருக்குமான அந்த உரையாடல், இறைவனுக்கும் வள்ளல் பெருமானாருக்குமான அந்த நேசம் பாசம் இது எவ்வாறு இருந்தது என்பதையும், நாம் வள்ளல் பெருமானாரிடம் எவ்வாறு பாசம் வைக்க வேண்டும், நேசம் வைக்க வேண்டும், பக்தி வைக்க வேண்டும் என்பதையும் நம்முடைய தெய்வ தந்தையாகிய வள்ளல் பெருமானார் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கின்ற அற்புதமான இரண்டு திருஅருட்பா பாடல்களில் இருந்து நாம் இன்று பொருள் பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் அற்புதமாக கூறுகிறார், தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாயுடன் அணைப்பள், தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ அதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் சின்ன குழந்தைகள் இருக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் தப்பு பண்ணால் பெற்றவங்க அவங்கள கண்டிக்கிறதும் தண்டிக்கிறதும் இயல்பா இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பெருமானார் சொல்கிறார், எனக்கு அம்மாவும் அப்பாவும் யார் தெரியுமா? நீதான்ப்பா. அதனால் நீ என்னை அடித்தது போதும், அதனால் அடிக்க வேண்டாம், என்னை அணைச்சிக்கப்பா அப்படிங்கிறார். அதை பெருமானார் உருவகப்படுத்தக்கூடிய அந்த அழகு இருக்கிறதல்லவா, அது அற்புதமானதுங்க. அது திருவருட்பாவை தவிர வேறு எங்குமே கிடைக்காத ஒரு அற்புதம். பெருமானார் சொல்கிறார், தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டடித்தால், தடித்த ஓர் மகன், தவறுகள் செய்யக்கூடிய மகன், தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகனை தந்தை ஈண்டடித்தால், தந்தை சொல்லி சொல்லி பார்க்குறாரு அப்பா, ஆனால் புள்ள கேட்க மாட்டேங்கிறான். அதனால் என்ன பண்ணுறாரு, என்னதான் கண்டிச்சாலுமே கேட்க மாட்டேங்கிறானே சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணுறார், அடிக்கிறதுக்காக போகிறார். யாரு? தன்னுடைய மகனை தடித்த ஓர் மகன், தவறுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகனை தந்தை ஈண்டடித்தால் அடிக்க போனா தாயுடன் அணைப்பள். அம்மா என்ன பண்ணுவா தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் உண்டு. சின்ன வயசுல நம்ம அப்பா நம்மளை அடிக்க வர்றான்னு வச்சுக்கயேன், அம்மா என்ன பண்ணுவா? அம்மா கிட்ட தான் ஓடி ஒளிவோம். அம்மா என்ன பண்ணுவான்னா பிடிச்சி கட்டி அணைச்சுப்பா. அப்பா அடிப்பார். விழுகிற அடியெல்லாம் யார் மேலே விழுனா நம்ம மேலே விழுகாது, அம்மா மேலே தான் விழுகும். அதைத்தான் பெருமானார் அழகா சொல்றார். தடித்தவோர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாய் உடன் அணைப்பள். அணைச்சுப்பா, அணைச்சு காப்பாத்துவா. அதே போல அதே மகன் சொல்லி சொல்லி பார்க்குறான், கேட்கல. அம்மாவுக்கே கோபம் வந்துருச்சு. அம்மானா அன்பு தான். ஆனால் அப்படிப்பட்ட அம்மாவுக்கே கோபம் வந்து அம்மாவும் எப்போவாவது அடிப்பா. இந்த அனுபவங்கள் பலருக்கும் உண்டு இல்லையா? அப்ப ஒருவேளை தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பான். அப்ப நம்ம யாருக்கிட்ட ஓடுவோம்? அப்பா கிட்ட ஓடுவோம். அப்பா அடிக்க வந்தா அம்மா கிட்ட ஓடுவோம், அம்மா அடிக்க வந்தா அப்பா கிட்ட ஓடுவோம். இப்போ அப்பா அடிக்க வரும்போது அம்மா என்ன பண்ணா? அணைச்சுக்கிட்டா. இப்போ இதுவே அம்மா அடிக்க வரும்போது அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? அணைச்சிக்க மாட்டார். அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிட்டு அம்மா வர்றா இல்லையா, அவளுடைய கையை பிடிச்சிருவார். எது? அடிக்கவே விட மாட்டார். அதை பெருமாள் சொல்றார், தாய் அடித்தால் பிடித்தொரு, எது? கையை பிடிச்சிருவான். பிடித்தொரு தந்தை அணைப்பன். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அணைப்பான். யார் என் பிள்ளைய அடிக்க வர்ற, அடிக்கக்கூடாது நீ அப்படி சொல்லிட்டு அடிக்க வரக்கூடிய தன்னுடைய மனைவியின் கையை பிடித்தொரு தந்தை அணைப்பன். இந்த உலகியல்ல ஒரு அப்பா அம்மா எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க தவறு பண்ணால் அவங்க எப்படி தண்டிப்பாங்க அப்படிங்கிறத பெருமான் சொல்லிட்டு என்ன சொல்றார்? ஆனா இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும். ஆனா இந்த உலகில் எல்லாருக்கும் அம்மா அப்பா இருக்காங்கப்பா. எனக்கு அம்மா யார் தெரியுமா? எனக்கு அப்பா யார் தெரியுமா? நீதான்ப்பா. நீ என் அம்மா அப்பா இல்லையா? நான் உன் செல்ல மகன் இல்லையா? உண்மையிலேயே வள்ளல் பெருமானார் இறைவனின் செல்ல மகனாகத்தான் இருந்தார், அன்பு மகனாகத்தான் இருந்தார். அது மட்டும் இல்லைங்க, தலைமகனாகவும் இருந்தார். இதெல்லாம் நான் சொல்லலை, பெருமானாருடைய அருட்பா நமக்கு சொல்லுகிறது. பெருமானார் சொல்கிறார், இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும். தன் உடலில் திருநீரை பூசிக்கொண்டு, பொடி திருமேனி, பொடி என்று சொன்னால் திருநீரு, திரு திருநீரை அற்புதமாக தன்னுடைய மேனியில் திருமேனியில் பூசி அம்பலத்தில் திருச்சிற்றம்பலத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் பொற்சபையில் ஞானசபையில் அந்த அம்பலத்தில் ஆடும் புனித நீ ஆதலா. என்னுடைய அம்மா அப்பா யாரு? புனிதனா இருக்கிறியே நீ. அதை கூட பாருங்க, புனிதா நீ ஆதலான்னு சொல்லலை, புனித.
என்னன்னா, இப்போ ஒருத்தர் தூரமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே இருக்கிறேன், தூரமாக இருக்கிறாங்க, யாராவது கூப்பிட்றாங்க வச்சுக்கோங்க, எப்பா செந்திலே இங்கே வாப்பா அப்படின்னு சத்தமாக கூப்பிடுவாங்க. அதுவே நான் பக்கத்துலேயே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், செந்தில் இங்கே வாங்க அப்படி தானே கூப்பிடுவாங்க. தூரமாக இருந்தால் சுரக்க கூப்பிடணும், கிட்ட இருந்தால் மெல்ல கூப்பிட்டா போதும். ஐயா சொல்கிறார் புனிதா அப்படின்னு கூப்பிடல, புனித. ஏன்னா இறைவன் எங்கே இருக்கான்? பெருமானாருக்குள்ளேயே இருந்தான். புனித நீ ஆதலால், நீ இல்லையா, என் அம்மா நீ இல்லையா, என் அப்பா நீ இல்லையா, நீ என்னை அடிக்கலாமா, நீ என்னை அடிக்கலாமா? புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும், என்னை அடித்தது போதும்பா, அணைத்திடல் வேண்டும், என்னை அணைச்சுக்கப்பா, நான் உன் அன்பு மகன், நான் ஒன்றும் தடித்த மகன்லாம் கிடையாது, அதனால் நீ என்னை அடிக்கலாம் வேண்டாம், சரியா? தடித்த மகன் ஐயா சொல்கிறது பெருமானாருக்கு இல்லை, நமக்கு தான் சொல்கிறார். பெருமானாரிடம் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்ததா என்ன? அப்படியெல்லாம் பெருமானாரிடம் எதுவும் இல்லை. ஆனால் நம்மக்கிட்டெல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம தெய்வமாகிய வள்ளல் பெருமானாருடைய பெருமையே என்ன தெரியுமா? யார் என்ன தவறு செஞ்சாலும், யார் எந்த குற்றம் செஞ்சாலும் அதையெல்லாம் தூக்கி தான் மேலே போட்டுப்பார். தான் அப்படி இருக்கிறதாகவே பாடுவார். ஆனால் அப்படி மற்றவங்களை பற்றியும் சொல்லுவார், அதுக்குள்ள தன்னையும் நுழைச்சிடுவார், அதுக்குள்ள தன்னையும் நுழைச்சிடுவார். நுழைச்சிட்டு பெருமான் சொல்றார், அடித்தது போதும், அணைத்திடல் வேண்டும், என்னை அணைச்சுக்கப்பா அம்மையப்பா, இனி ஆற்றேன், இதுக்கு மேலேயும் நீ என்னை அணைச்சிக்கறலேனா என்னால் அதை தாங்க முடியாதுப்பா. என் அம்மை நீ இல்லையா, என் அப்பா நீ இல்லையா, நான் இனிமேயும் தாங்க மாட்டேன், ஆற்றேன், என்னால் இனிமே தாங்க முடியாது. அப்போ அந்த பக்தி பெருமானாருக்கு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது இருந்த பாசம், அன்பு, காதல், கருணை எப்படிப்பட்டது பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் நமக்கு நம் பெருமான் மேல் இருக்க வேணாமா? பெருமான் தெய்வமாக இருக்காங்களே, ஐந்தொழில் ஆற்றல் பெற்றிருக்கிறாங்களே, இறைவனின் தலைமகனாக பிறந்தாங்களே, இறைவன் வள்ளல் பெருமானார் தேகத்திற்குள் கலந்தானே, பெருமானார் ஞான தேகத்தோடு இருக்காங்களே, தெய்வமாக இருக்காங்களே, நம்மளை காப்பாற்றுவாங்களே, அப்போ நமக்கு அம்மா அப்பா யாரு? நம்ம பெருமான் தான். அப்படிங்கிற மாதிரி நாமும் என்ன பண்ணணும்? பெருமானாரிடம் பேச வேண்டும். அதுக்கடுத்து இன்னொரு பாடலில் பெருமான் சொல்றார், தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும் பூமியும் பொருளும் சொந்த நல் வாழ்வும் நேயமும் துணையும் சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தையுற்று இங்கே இருக்கின்றேன். இது நின் திருவுளம் தெரிந்ததே எந்தாய்.
நிந்தை செய் உலகில் யான் உளங்கலங்குள் நீதியோ நின் அருட்கு அழகோ அப்படி பெருமானார் கேட்கிறார். இந்த உலகத்துல எனக்கு யாரு யார் இருக்கிறாங்க? நம்ம எல்லாரும் சொல்கிறோம், அம்மா அப்பா இருக்காங்க, உடன் பிறந்தவங்க இருக்காங்க, கணவன் மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, சொத்து சுகம் இருக்குது, வீடு இருக்குது, நிலம் இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்? எனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, நான் சம்பாரித்தேன், நான் சம்பாரித்தேன், நான் சம்பாரித்தேன், என் உறவு, என் உறவு, என் உறவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெருமானார் எப்படி சொல்கிறார் தெரியுங்களா? அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும். என் அப்பா நீதான், என் அம்மா நீதான், என் குரு நீதான், நான் வணங்கக்கூடிய சாமியும் நீதான். பூமியும், நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், எனக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குன்னா அந்த பூமி எது தெரியுமா? அதுவும் நீதான். பூமியும் பொருளும். இந்த உலகத்தில் எவ்வளவோ நம்ம வாழ்வதற்கு, உலகில் வாழ்வதற்கு பொருள் தேவைப்படுது இல்லையா? அந்த பொருளும் சொந்த நாள் வாழ்வும். எனக்குன்னு சொந்தமாக ஒரு வாழ்க்கை இருக்கே, அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? நல்வாழ்க்கை, நல் வாழ்க்கை. அந்த சொந்த நல் வாழ்வும் நேயமும், என் மேலே காட்டக்கூடிய நேயம், அந்த நட்பு எது தெரியுமா? அதுவும் நீதான். துணையும், என் வாழ்க்கையில் எனக்கு இடர்கள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் தாயாகி தந்தையாகி குருவாகி என் அருகிலேயே இருந்து காப்பாற்றக்கூடிய துணைவன் யார்? அதுவும் நீதான். துணையும் சுற்றமும் முற்றும் நீ என்றே. சுற்றம், என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் நீ என்றே. அம்மா நீதான், அப்பா நீதான், குரு நீதான், சாமி நீதான், பூமி நீதான், பொருள் நீதான், சொந்த நல் வாழ்க்கை நீதான், நேயமும் நீதான், துணையும் நீதான், சுற்றமும் நீதான், எல்லாமே நீ என்றே, முற்றும் நீ என்றே. ஒன்று கூட மற்றவங்கெல்லாம் கிடையாது, முற்றும் நீ என்றே. முழு சரணாகதிங்க. இந்த பாடெல்லாம் எழுதணும்னா முழு சரணாகதியில் மட்டுமே எழுத முடியும். அந்த சரணாகதி அடைந்ததின் இன்பத்தை சுகத்தை பெருமானார் அனுபவித்தார். நாம் அனுபவிக்கணும். என்னங்க இந்த வாழ்க்கை? அம்மா அப்பா உறவுகள் எல்லாரும் நம்மை விட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒன்று அவர்கள் பிரிந்து விடுகிறார்கள், இல்லை நாம் பிரிந்து விடுகிறோம். ஆனால் நம்மிடமிருந்து எப்போதும் பிரியாதவன் யார்? இறைவன். இறைவனை தவிர மற்ற எல்லோரும் நம்மை கைவிட்டு விடுவார்கள். கைவிட்டு விடுவது அவர்களுடைய நோக்கமாக இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் கர்ம வினை இருக்குல்ல. இப்ப எல்லோரும் நம்மை கைவிட்டாலும் கைவிடாதவன் யார்? அந்த இறைவன். சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தையுற்று இங்கு இருக்கின்றேன். அப்படின்னாப்பா நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வேற எண்ணமே கிடையாது. என் சிந்தை முழுவதும் இதை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே நீ தான். சிந்தையுற்று இங்கே இருக்கின்றேன், இது நின் திருமுளம் தெரிந்ததே எந்தாய். இப்ப இதையெல்லாம் நான் உனக்கு சொல்லணுமா?
நான் உனக்கு சொல்லணுமா என்ன? இது உன் திருவுளத்துக்கு தெரியாதா? என் தாய் நீ இல்லையா? அதை பெருமான் சொல்றார், இது நீ திருவுளம் தெரிந்ததே என் தாய். உன் உள்ளத்துக்கு தெரியும்பா, நீ என் தாய், உனக்கு தெரியும், நான் இப்படித்தான் இருக்கேங்கிறது உனக்கு தெரியும். நிந்தை செய் உலகில் யான் உளங்கலங்கள், இப்படியெல்லாம் நான் இருந்தாலும் இந்த உலகியல் இருக்கு இல்லையா, இது நிந்தையை கொடுக்கக்கூடிய உலகியலாக இருக்கிறது, துன்பத்தை கொடுக்கக்கூடிய உலகியலாக இருக்கிறது. அப்போ நிந்தை செய் உலகில் யான் உளங்கலங்கள் நீதியோ? நான் உள்ளம் கலங்கிறது நீதியா, தர்மமா, நியாயமா, அடுக்குமா? நின் அருட்கு அழகோ? உன்னுடைய அருளுக்கு இது அழகா? உன்னுடைய அருளுக்கு இது அழகா? இப்ப என்ன பெருமான் சொல்றார்? இந்த மாதிரியெல்லாம் இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் இந்த நிந்தை செய் உலகு நம்ம ஒன்றும் பண்ணாது. பெருமானார் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த உலகம் நிந்தை செய்யக்கூடிய உலகம்தான். இந்த உலகம் நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்கக்கூடிய உலகம்தான். எப்பொழுது வரையில்? ஏன் அப்பா, ஏன் அம்மா, ஏன் பூமி, ஏன் பொருள், ஏன் சொந்தம், ஏன் சுகம் நாம் இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் நிந்தைகளைத்தான் கொடுத்து கொண்டு இருக்கும். ஆனால் எல்லாம் நீ என்று சரணாகதி அடைந்தால் அவன் அருளை கொடுப்பான். அதான் பெருமானார் சொல்றார், இப்படியெல்லாம் இருந்தா இறைவன் நமக்கு அருளை கொடுப்பான். அப்படி இல்லை அப்படின்னா அவன் அருட்கு அழகோ என்று பெருமானார் உரிமையில் கேட்கிறார். ஆனால் நிந்தை செய் உலகில் நாம் மாட்டிக்கொள்வோம். என்ன பண்ணணும்? உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம யாரு, இறைவன் யாரு, நம்ம நிலை எப்படிப்பட்டது, நமக்கு எதற்காக இந்த மனித தேகம் கொடுக்கப்பட்டது, தேவர்களுக்கும் கிடைத்தற்கரிய மனித தேகம்னு பெருமான் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட மனித தேகத்தை பெற்ற நாம் இறைவனை, நம் தெய்வத்தை, வள்ளல் பெருமானாரை முழு பக்தியோடு வணங்கி சரணாகதி அடைந்தால் ஈடற்ற இன்பத்தில், இணையற்ற இன்பத்தில், எதிரற்ற இன்பத்தில் வாழலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம். அன்பு நேயர்களுக்கு ஒரு செய்தி. நம் வள்ளல் பெருமானார் கொடுத்த வாழ்வியல் பெருநெறி ஒழுக்கங்களை, சிவகாருண்யத்தை, தவத்தை நம்முடைய சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பின் வாயிலாக நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த பயிற்சி வகுப்பில் இணைந்து நீங்களும் மனித தேக பெற்றதற்கான பெரும் பலனை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் விரும்பினால் nine five Double zero nine four seven four five nine nine five double zero nine four seven four five nine என்ற எண்ணில் என்னை தொடர்பு கொண்டு நீங்களும் பயிற்சி வகுப்பில் இணைந்து ஈடற்ற இன்பத்தில் இணையற்ற இன்பத்தில் வாழலாம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வந்தனம். ராமலிங்க அபயம்.